Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. அந்த தகவலை ஒரு எபிசோட் மூலமாக உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த வரிசையில் இந்த எபிசோடில் ஒரு பெண்மணி என்கிட்ட இந்த பௌர்ணமி பூஜை பற்றி நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது தனிப்பட்ட முறையில் அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக அவங்க கேட்டதுனால அந்த பௌர்ணமி பூஜையில் ஒரு பெரிய விசேஷம் இருக்கு. அந்த பூஜை என்ன, அது ஒரு அம்பாளை நோக்கி நம்ம பண்ற ஒரு பூஜை. அந்த பூஜை என்ன, அந்த பூஜைக்கான பலன்கள் என்ன, அந்த பூஜையை நம்ம எப்படி பண்ண வேண்டும், அதற்கான நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்ப்போம். பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வருது இந்த கிரிவலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இதை தாண்டி பௌர்ணமி அப்படின்றதற்கு பொதுவாகவே சித்ரா பௌர்ணமின்னு மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா எடுக்க வேண்டாம். சித்ரா பௌர்ணமியும் அம்பாளுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளன்று அம்பாளை பல பல மனிதர்கள் அம்பாளை போய் வழிபடுறோம். ஆனா அதை தாண்டி வைகாசி மாசத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி, இந்த வருடம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி டேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மே 23ஆம் தேதி. இது எதற்காக இந்த எபிசோடு இதுக்கு முன்னாடியே நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த நாளன்னைக்கு அதற்கு முன்கூட்டியாகவே அந்த நாளன்னைக்கு நீங்க என்னெல்லாம் தயார் பண்ணணும் அப்படின்றத நீங்க எழுதி வச்சு முன்கூட்டியா வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சௌரியமா இருக்கும். அந்த பூஜைக்கு எந்த விதமான தடையும் இருக்காது, இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால இந்த ஆன்மீக தகவலுக்கான இந்த எபிசோட உங்களுக்கு முன்கூட்டியா நான் தரேன். இப்போ இந்த பௌர்ணமி அன்று, இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம முதல்ல யாரெல்லாம் இந்த பௌர்ணமி அன்று வழிபடணும் அப்படின்னா, முக்கியமா திருமண தடை. இந்த ஹாரோஸ்கோப்ல பார்த்தவங்க திருமணம் ஆறத்துக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க, அது மட்டும் இல்லாம எத்தனையோ ஜாதகம் நாங்க பார்த்தாச்சுங்க, ஒரு நல்ல வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களும், இந்த மாதிரி முக்கியமா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற எல்லா பக்தர்களும் நிச்சயமாக இந்த பூஜை பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திருமணம் ஆயிட்டு நிறைய பேருக்கு தடைகள் நிறைய விஷயத்துல இருக்கும். அதை நீங்க பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மனைவினால கணவருக்கு இந்த பிரச்சனை, கணவர்னால மனைவிக்கு இந்த பிரச்சனை, அந்த திருமண தடைனா அது எல்லாம் குழந்தை பாக்கியத்துக்குல இது எல்லாத்துக்குமே அந்த மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த விதமான காரிய தடை, இது வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பண்ணீங்கன்னா ரொம்ப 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 விசேஷம். இல்லம்மா நான் இந்த எபிசோடே பௌர்ணமி வைகாசி மாதம் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் பாக்குறேன்னு சில பேர் கண்டிப்பா இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் இருந்தால் எந்த பௌர்ணமிக்கும் இதை நீங்க பண்ணீங்கன்னா காரிய தடை நீங்கும். நாங்க ஒரு அடி எடுத்து வைக்கிறோங்க ஒரு பிசினஸ் பண்ணணும்னு, ஆனா என்னமோ ஒரு தடை வந்துட்டே இருக்குமா ஏன்னு தெரியல, இது சொல்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு காரிய தடை இருந்தால் நீங்க எந்த ஒரு பௌர்ணமிக்கும் இது பண்ணலாம். ஆனா வைகாசி பௌர்ணமிக்கு திருமண தடைக்கு முக்கியமா இந்த பூஜை பண்ணணும். இந்த பௌர்ணமி தோறும் என்ன பூஜை அப்படின்னு பார்த்தா, அம்பாளை வழிபட்டாலே விசேஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அம்பாளை வீட்டுல ஒரே ஒரு விளக்கேற்றி இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழிபட்டால் விசேஷம். ஆனா ஆலயங்களுக்கு போய் தெய்வங்களை வழிபடுறது அப்படின்றது இன்னும் கூடுதலான பலன்களை தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பௌர்ணமிக்கு இன்னும் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, 3 அம்பாள், அதாவது திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடிவுடையம்மன். அப்போ இந்த மூணுமே நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. இந்த திருவுடையம்மன், வடிவுடையம்மன் இதெல்லாம் சொல்றேன். இந்த திருவுடையம்மன் பாத்தீங்கன்னா இந்த மேலூர் அப்படின்ற இடம், வடிவுடையம்மன் பாத்தீங்கன்னா திருவொற்றியூர் அப்படின்னு ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல நீங்க கூகுள் பண்ணாலே உங்களுக்கு அழகா இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்றது காமிக்கும். அதாவது இது தமிழ்நாடுல சென்னை அப்படின்ற ஒரு இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடிவுடையம்மன் இந்த 3 அம்பாளையும் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு இந்த 3 அம்மனையும் கண்டிப்பா ஒரே நாள்ல தரிசனம் பண்ணணும். இந்த பூஜையே அதுதான். 3 அம்பாளையும், அதாவது காலையில திருவுடையம்மன், மத்தியானம் பாத்தீங்கன்னா வடிவுடையம்மன், சாயங்காலம் கொடிவுடையம்மன். இந்த 3 அம்பாளும் எதற்காக ஒரே நாள் அன்னைக்கு தரிசனம் பண்ணணும்? ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இப்போ சக்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம இன்னும் சிந்தித்து பார்த்தால் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி அப்படின்னு இருக்கு. இந்த திருவுடையம்மன் பாத்தீங்கன்னா இச்சா சக்தியை குறிக்கிறாள். அதே மாதிரி அடுத்தது வடிவுடை அம்மன் ஞான சக்தி ஆனவள். கடைசியில கொடிவுடை அம்மன்னு சொல்றோம் இல்லையா, அவள் கிரியாசக்தியா ஆனவள். இப்போ இந்த மூன்று அம்பாளையும், அதாவது இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி. இச்சை அப்படின்னாலே என்ன? ஒரு ஆசை, ஒரு ஆசை நிறைவேறணும், ஞானம் உண்டாகணும், எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் காரியத்தடை நீங்கி வாழ்க்கையில நிம்மதி சூழணும், திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்க எந்த காரியம் நினைச்சாலும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிளான் பண்ணிட்டு வாங்க. சென்னையில இருந்தவங்கன்னா நீங்க சுலபமா ஒரு நாள் டக்குன்னு பிளான் பண்ணிக்கலாம். வெளியூர்ல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க பிளான் பண்ணி அந்த பௌர்ணமி நாள்ல மூன்று அம்பாளையும் கண்டிப்பாக தரிசனம் பண்ணும். சில பேர் கேட்பீங்க, இல்ல இன்னைக்கு ஒரு அம்மன், இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அம்மன், அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அம்மன், அதுக்கடுத்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அம்மன் தரிசனம் பண்ணலாமானா கிடையாது. நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த பௌர்ணமி ஒரே நாளில் மூணு அம்பாளையும் நம்ம தரிசனம் பண்ணினால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள், இந்த திருமண தடை நீங்கும். இதுல எங்களுக்கு மூன்று கோவில்களுக்கும் போக முடியலமா அப்படின்னா நீங்க கூகுள்ல போனீங்கனாலே இந்த திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடிவுடையம்மன் மூன்று பேருடைய திருவுருவ படம் இருக்கும். வீட்டுல என்ன பண்ணுங்க, மானசீகமா பண்ற பிரார்த்தனையும் அம்பாள் ஏத்துப்பா. ஆனா நான் சொன்ன மாதிரி கோவில்களுக்கு போனால் அதீத பலன் கிடைக்கும். அது மட்டும் பௌர்ணமினாலே விசேஷம். அப்ப அம்பாளை அந்த நாளன்னைக்கு தரிசனம் பண்றதுன்றது கோடி பலன்களை கிடைக்கும். ஸோ கண்டிப்பா உங்களால முடியும்னா நீங்க கோவிலுக்கு போங்க. முடியாதவங்க அந்த மாதிரி உங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். என்ன பண்ணலாம் அப்படின்னா, பௌர்ணமி தோறும் இந்த மூன்று அம்பாளுடைய திருவுருவ படம் வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கு பூ சார்த்தி ஒரே ஒரு, உங்களுக்கு எந்த அம்பாளோட ஸ்லோகம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லலாம். லலிதா சஹஸ்ரநாமம் தெரியுமா, அது சொல்லலாம். நான் ஒரு எபிசோட் கொடுத்திருந்தேன், லலிதா சப்த நாமாவளி அப்படின்னு ஒரு எபிசோட் கொடுத்திருந்தேன். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அது ரொம்ப சின்ன ஸ்லோகம், அது படித்தாலே லலிதா சஹஸ்ரநாமம் படுத்த ஒரு பலன் கிடைக்கும்னு காஞ்சி மகாபெரியவர் கொடுத்திருக்கார். அந்த ஸ்லோகம் நீங்க சொல்லலாம். உங்களுக்கு அம்பாளோட அபிராமி அந்தாதி தெரியும் அப்படின்னா அபிராமி அந்தாதி நீங்க படிக்கலாம். இந்த மாதிரி அம்பாளோட எந்த ஸ்லோகமாக இருந்தாலும் நீங்க பாராயணம் பண்ணலாம். முடியலையா அம்பாளோட நாமத்தை சொன்னாலே போதும். ஆனா இந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லி அம்பாளுக்கு நெய்வேத்திய பொருட்கள் ரெண்டு ரொம்ப முக்கியமான நெய்வேத்தியம் பொருள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். என்ன? ஒண்ணு சக்கரை பொங்கல், இன்னொன்னு விளாம்பழம். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் அந்த விளாம்பழம். இந்த விளாம்பழத்தையும் சக்கரை பொங்கலையும் நெய்வேத்தியம் பண்ணணும் அம்பாளுக்கு நிச்சயமாக. நெய்வேத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க யாருக்கு கொடுக்கறதோ நீங்க சாப்பிடுறதோ இதெல்லாம் பண்ணலாம். இந்த பௌர்ணமி நன்னாளில் விரதம் இருந்து அம்பாளை நீங்க மூன்று ஸ்தலங்களுக்கும் போய் தரிசனம் பண்ண, மூன்று ஆலயங்களிலும் அப்படி நின்ற கோலத்தில் அம்பாள் தரிசனம் கொடுப்பா. அவ்வளவு ஒரு அழகான ஒரு ஆலயங்கள் தான் இந்த மூன்றுமே.
3 கோவில்களுக்கும் விரதம் இருந்து போய் ஒரு ஒரு கோவிலுக்கும் நீங்க அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் அந்த கோவிலுக்கே போய் நீங்க அம்பாள் கிட்ட நைவேத்தியம் பண்ணி அங்க வந்த பக்தர்களுக்கு நீங்க கொடுக்கலாம். இது வீட்டுல இருந்தபடி நீங்க பண்றீங்கன்னா வீட்டுல இந்த அம்பாளோட திருவுருவ படத்துக்கு பண்ணலாம். 3 அம்பாளுக்கும் நெய்வேத்தியம் பண்ணி கடைசியில முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு எந்த விதமான திருமணம் பிரச்சனையாக இருந்து அப்படி ஒரு கட்டத்துல நீங்க சூழ்ந்திருந்தீங்க அப்படின்னா, அது ஜாதக ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், மன ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், எந்த ஒரு கஷ்டம்னாலும் கவலையே படாதீங்க. நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஒரு பௌர்ணமிக்கு பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. ஒரு பௌர்ணமி அன்னைக்கு 3 அம்பாளையும் தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஒரு பௌர்ணமிக்கு முடியும்னா தாராளமா பண்ணுங்க, பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா கட்டாயமாக பண்ணணுமானா கிடையாது. ஒரு பௌர்ணமிக்கு போய் 3 அம்பாளை தரிசனம் பண்ணணும். இந்த மாதிரி 3 அம்பாளோட திருவுருவப்படம் வச்சு நாங்க ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் விரதம் இருக்கலாமா, எங்க காரிய தடை வந்து நீங்கணும் அப்படின்னீங்கன்னா தாராளமா இருக்கலாம். உங்களுடைய காரியம் முடியற வரை, அந்த காரியம் நடக்கும் வரை நிச்சயமாக விரதம் இருந்து அம்பாள் கிட்ட பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணி நெய்வேத்தியம் வச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காரிய சித்தி ஆகும். இது நம்பிக்கையோட பண்ணும் பக்தர்களுக்கு அம்பாள் என்னைக்குமே கைவிட மாட்டா. அது நம்பிக்கைதான் காரணம். இது பண்ணுங்க. இந்த பூஜையில உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். அதே மாதிரி முக்கியமா பெண்மணிகள் பூஜை பண்ணும் பொழுது மாதவிடாய் காலத்தில் இந்த பூஜையை பண்ணலாமான்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. என்னுடைய கணவன் தான் பூஜை பண்றார், ஆனா நான் நெய்வேத்தியம் மட்டும் சக்கரை பொங்கல் மட்டும் நான் பண்ணி தரலாமான்னா பண்ணக்கூடாது. அதனால அந்த காலம் இருந்தா அந்த பௌர்ணமியை விட்டுட்டு, பௌர்ணமி இல்லைங்க அதுக்கடுத்த நாள் நான் பண்ணலாமா, இல்ல அதுவும் பண்ணக்கூடாது. பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த பூஜை பண்ணணும். இதற்கு மேல் இந்த பூஜை வழிபாட்டில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.